அன்பான ஜோதிட அபிமார்களே, நான் என்னுடைய சுயசரீரத்தை உங்களுக்கு கைரேகை மூலமாக விளக்கித்தர ஆசைப்படுகிறேன். நீங்களும் உங்களுடைய கையை பாருங்கள். இதுதான் ஆயுள் ரேகை என்பது. அதேபோல் இது புத்தி ரேகை என்பது இது காண்பது. அதேபோல் இதுதான் இருதய ரேகை என்பது. இந்த மூன்று ரேகையும் மானிட வாழ்வுக்கு இன்றியமையாதது. இந்த மூன்று ரேகையில் இருப்பதோடு இதை போன்ற ஒரு விதி ரேகை நீளமாக நீண்டு என்னுடைய குருவிரலுக்கு போவதால் தான் நான் இந்த துறையில் ஓரளவுக்கு பாண்டித்யம் பெற முடிந்தது. பொதுவாக இந்த விதி ரேகை என்பது கங்கண ரேகையிலிருந்து நேராக ஆரம்பித்து போய் போய் இப்படி போய் போயிருந்தால் உண்மையிலே நீங்களும் இதை போல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரமே மிக சுலபமாக ஆகாவிட்டாலும் பின்னாளில் பெரிய புகழோடு வாழலாம். பொதுவாக என்னுடைய கதையை எடுத்தால் இதுதான் ஆரம்ப நிலை. ஆயுள் ரேகையின் ஆரம்ப காலத்தில் பல குறுக்கீடு இருந்தால் சிறு வயதிலேயே நான் தந்தையை இழந்தவன். கிட்டத்தட்ட பன்னிரண்டு வயதிலே இறந்து விட்டால் அவர் நல்ல கம்பராமாயண விருவிரால் என்னுடைய தாத்தா அதைவிட சாஸ்திரம் வல்லுனை படைத்தவர்கள். இவர்கள் விட்டு சென்ற நூல்களை வைத்துத்தான் நானே உங்களுக்கு இந்த பாடங்களை சொல்லித் தருகிறேன். பொதுவாக இதுதான் விதிரேகை. இந்த கால அளவு வரை நான் பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்தேன். அதன் பிறகு இந்த கால அளவு வரை நிச்சயமாக ஓ என்டம், அதாவது ஒகில் பேனதன் பென்ஷன் அண்ட் மேதர் என்ற கம்பெனி அமெரிக்க நிறுவனத்தில் விளம்பர ஸ்தாபனத்தில் பணிபுரிந்தேன். அதன் பிறகு இந்த ஆயுள் ரேகை வரை சத்யபாமா இன்ஜினியரிங் காலேஜில் பிஸ்காம் கல்லூரி பாடம் நடத்தியவர். அதுபோக இதை போல் குக்குரி ரேகையில் இப்படி வந்தால் நீங்களும் ஆயுள் முழுக்க நல்ல இதுகளை ஏற்படுத்தலாம். இது சுண்டு விரல், இது நீளமாக காணப்படும். இது சூரிய விரல், மோதிர விரல், இது வந்து சனி விரல், இது குரு விரல். இந்த இவை அதாவது இந்த நீளத்தை விட இந்த கையமைப்பு நீளமாக இருந்தால் அதுவும் ஒரு அதிர்ஷ்டமாகத்தான் இருக்கும். ஆக இந்த கையை உங்களோடு ஒத்து பாருங்கள். இவ்வாறு ஓரளவுக்கு ரேகைகள் இருந்தால் கூட நீங்கள் வாழ்க்கையை சுலபமாக தக்கல். அதுபோக இங்கே பாருங்கள், குருமேட்டில் நிறைய சாலமரங்க இருந்தால்தான் உங்களுக்கு அருள் ரேகை. நாம் சொல்வது அப்படியே நடக்க வேண்டும் என்றால் இந்த அருள் ரேகை வேண்டும். ஆகவே இந்த சூரிய ரேகையும் வேண்டும். ஆக இதை போல் உங்கள் கை ஓரளவுக்கு அமைந்தால் கூட நீங்கள் ஓரளவுக்கு சாதனை படைக்கலாம் என்பதை உறுதியாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.